புத்தர் தனது சீடரான ஆனந்தாவுடன் ஒரு முறை யாசகம் எடுக்கச் சென்றார். ஒரு வீட்டில் யாசகம் கேட்டபோது ஒரு பெண், முட்டாளே, உனக்கு பிச்சை எடுக்க வெட்கமாக இல்லையா என்று பலவாறு திட்டத் தொடங்கினாள். ஆனந்தாவுக்கு மிகவும் கோபம் வந்தது. அந்த பெண்ணை திட்ட முயன்றார். புத்தர் ஆனந்தாவை தடுத்து அவ்விடத்திலிருந்து எதுவும் பேசாது விலகி வந்த பிறகு தனது பிச்சை பாத்திரத்தை ஆனந்தாவிடம் கொடுத்து, இதை மாலை பொழுதில் திருப்பிக் கொடு என்றார். மாலை பொழுது வந்ததும் ஆனந்தா புத்தர் கொடுத்த பிச்சை பாத்திரத்தை திருப்பிக் கொடுத்தார். அதற்கு புத்தர், இல்லை, இதை நீயே எடுத்துக்கொள் என்றார். இரவானதும் தூங்கச் செல்லும் முன் ஆனந்தாவை பார்த்து, இந்த பிச்சை பாத்திரம் யாருடையது என்று கேட்டார். என்னுடையது என்றார் ஆனந்தா. அது எப்படி எனது பிச்சை பாத்திரம் உனது பிச்சை பாத்திரமானது என்று கேட்டார் புத்தர். நான் திருப்பித் தரும்போது நீங்கள் ஏற்க மறுத்துவிட்டீர்கள், அதனால் என்னுடையதானது என்றார் ஆனந்தா. இதே போலத்தான் அந்த பெண் திட்டிய வார்த்தைகளை நான் வாங்கிக் கொள்ளவில்லை, அதனால் அந்த வார்த்தைகள் அவளிடமே போய் சேர்ந்தது என்றார் புத்தர். சொல்லால் மட்டுமல்ல, செயலாலும் புரிய வைத்தார் புத்த பெருமான். நாமும் நமது வீணான பேச்சால் நமது மரியாதையை இழக்காமல் இருப்போம். அதுவே நமக்கு நல்லது என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் வீணான பேச்சுகளால் நமது வாழ்வை சீரழித்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம்.